NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், அதே போல் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், ராகு கேது பகவான், சனி பகவான், புதன் பகவான் மற்ற கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாரோ அந்த ராசிக்குள்ளே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டாலே ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும் என்பது ஐதீகம். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எந்த ராசிக்குள்ளே நுழையிறாருன்னா கரெக்டாக கன்னி ராசிக்குள்ளே சூரிய பகவான் நுழையிறார். கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் யார் இணைந்து செயல்பட போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இணைந்து செயல்பட போகிறார். அதுக்கடுத்து புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி வரையும் கன்னி ராசியில் இருப்பார். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, பதினாறாம் தேதியில் துலாம் ராசிக்குள்ளே நுழைகிறார். துலாம் ராசிக்குள்ளே யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு முதல் ராசியாக வரக்கூடிய அதனுடைய அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். துலாம் ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானும் மீன ராசிக்குள்ள வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் மிதுன ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் துவக்கத்தில் சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்குள்ளே இருப்பார். இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே சூரியனுடன் சேர்ந்து பயணிப்பார் என்பது கணக்கு. அப்போ கேது பகவான் எங்கே இருக்காருன்னா இந்த மாதம் முழுவதுமே கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் இந்த அமைப்பில் இருக்கும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெளிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான விஷயங்கள் உண்டுங்க. புரட்டாசி மாதம் என்றவுடன் உங்களுடைய அனைவருக்கும் முதலில் ஞாபகம் வருவது என்னென்னா பெருமாளுடைய வழிபாடு. எல்லா பெருமாளுடைய ஸ்தலங்கள் எல்லாமே, வைணவ ஸ்தலங்கள் எல்லா ஸ்தலங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பிறந்துட்டாலே கோவிந்தா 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 கோவிந்தான்னு சொல்லி மந்திர ஜபம் அதிகமாக ஒலிக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் இருக்கும். எல்லா நாளுமே பெருமாளுக்கு உகந்த நாள் தான். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் மட்டும் மிகப்பெரிய ஒரு சிறப்பான நாள்.
யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு எந்த மாதம் போகிறீங்களோ போகலையோ, உறுதியாக சொல்கிறேங்க, புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கவே கூடாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இறுதி வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு முறையாவது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடணும். அதான் சொல்கிறாங்க, சனிக்கிழமை அவங்க செலக்ட் பண்ணாங்க நம்ம முன்னோர்கள். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அப்போ சனிக்கிழமை வந்து எல்லாரும் போங்க அப்படின்னு போக வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்க. போக முடியாத நபர்கள், சனிக்கிழமை போக முடியாத நபர்கள் எந்த கிழமைனாலும் போகலாம். ஓகேவா? பெருமாளை போய் இந்த மாதம் நீங்கள் எந்த எத்தனை முறை நீங்கள் தரிசனம் செய்கிறீர்களோ, அவரிடம் உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறீர்களோ, உங்களுடைய கர்மாவில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளும் தீரும். நீங்கள் முன்னாடி பூர்வ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்கான கர்மா நல்ல விஷயத்துக்கு செயல்படும். அது அதிகப்படியான ஒரு ஊக்கத்தொகையை கொடுக்கும். நீங்கள் பூ உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய முன்னோர்கள் செய்த கர்ம அடிப்படையிலையோ உங்களுடைய கர்ம அடிப்படையிலையோ பாவ பாவங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவை குறைப்பதற்கான ஆற்றல் சக்தி யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. அதனால் பெருமாளை நீங்கள் முழு மனதோடு தரிசனம் செய்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் இன்னொரு ரெண்டு சிறப்புகள் பார்த்துருவோம். புரட்டாசி மாதம் அமாவாசை, இது வந்து பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை. எந்தெந்த அமாவாசைக்கெலாம் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கீங்களோ கொடுக்கலையோ, உறுதியாக புரட்டாசி மாதம் வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு ஃபுல் வைப்ரேஷன், நல்ல ஒரு விதமான ஒரு ஆற்றல் சக்திகள் நீங்கள் முழுமையாக பெற முடியும். அப்போ புரட்டாசி அமாவாசை எப்போ வருது, என்ன கிழமையில் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் புரட்டாசி அமாவாசை ஆறாம் தேதியில் வருது. நீங்கள் உறுதியாக முழு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி மறக்காமல் போய் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. அதே போல் வயதான முதியவர்கள், ஊனமற்றவர்கள், அநாத குழந்தைகள், ஐ மீன் சாரி ஆதரவற்ற குழந்தைகள், நம்ம அநாதன்னு யாரையும் சொல்லக்கூடாது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு இறை அருள், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி பௌர்ணமி. இந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று நீங்கள் மறக்காமல் பெருமாள் கோயிலில் போய் ஒரு மணி நேரம் நீங்கள் உங்களுடைய நேரத்தை மனதார இறை வழிபாடுக்காக செலவழிங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆற்றல் சக்தியை நீங்கள் முழுமையாக பெற முடியும். புரட்டாசி பௌர்ணமி வந்து கரெக்டாக புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி பௌர்ணமி வருகிறது. மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல நம்முடைய நின்ற நாராயண பெருமாள் ஒளி வட்டங்களை கொடுத்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை, மிகப்பெரிய ஒரு சமாளிக்க முடியாத சூழ்நிலைகளை சமாளித்து கொடுத்து வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்த பிறகு எப்படி வந்து ஒரு அற்புதமான சூழ்நிலை வரும்னு நினைக்கிறோம், எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் இருந்தாலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமை, கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாட்டாத வரையும் ரொம்ப ரொம்ப புத்தி கூர்மையானவங்க. ஆனால் கடன் சுமையிலையோ தனக்காக கடன் வாங்குவதோ அல்லது மற்றவர்களுக்காக கடன் வாங்கி மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கிற பாடு ரொம்ப ரொம்ப கஷ்டம். விருச்சிக ராசிக்காரங்க யாராச்சும் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூறு நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு நபரில் தொண்ணூற்றி மூணு சதவீத நபர்கள் கடன் சுமையில் மாட்டியிருப்பாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா இவங்களுடைய அவசரமான ஒரு திட்டம். ஒன்று, இவங்க இவங்களுக்காகவே திட்டமிட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து செஞ்சதாக இருக்கும். உங்கள் நீங்களே உங்களுக்காக செஞ்ச ஒரு திட்டமாக இருக்கும். அல்லது மற்றவர்களுக்காக நீங்கள் அவசரப்பட்டு போய் ஒரு வாக்கு கொடுத்தோங்கிறக்காண்டி போய் மாட்டிக்கிட்ட திட்டமாக இருக்கும். இதனால தான் கடன் வந்து அதிகமாக நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வந்திருக்கும். அப்போ இந்த கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வீர்கள். புதிய கடன் வாங்குவதற்கான முயற்சிகளை உங்களுடைய படிப்புக்காகவோ உங்களுடைய வேலைக்காகவோ அல்லது உங்களுடைய வீடு கட்டுவதற்காகவோ முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. இந்த மாதம் மட்டும் அதுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டு. நீங்கள் புதிய முயற்சி எடுக்கும்போது அந்த கடனை விரைவில் அடைச்சிருவீங்க. ஆனால் அது எதுக்காக இருக்கணும்? உங்களுடைய எதிர்கால திட்டத்துக்காக, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையுடைய செயல்பாடுக்காக மட்டும் இருந்தால் உறுதியாக தீர்வு உண்டு.
அதே போல் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பது நாட்களாக நிறைய டிப்ரெஷன் இருக்குது, நிறைய பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. யார் யாரெல்லாம் உங்களை ரொம்ப பண்பான, பாசமான, அன்பான, உறவான, நீதான் எங்களுடைய தேவதை, நீதான் என்னுடைய ஒரு என்ன சொல்கிறேன்னா அற்புதமான நபர் என்று சொன்னாங்களோ அத்தனை நபர்களுமே இப்போ என்ன பண்ணுறாங்க, உங்களை எதிர்மறையாக சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்க. நீங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு அழுத்தத்தோடு தான் நீங்கள் போராடிக்கிறீங்க. என்னடா அது, இந்த நேற்று போன ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரையும் நம்ம நல்லவன் சொன்ன அந்த உறவு நட்பு இப்போ நம்மளை கெட்டவன் சொல்லுதே, இது ஏன் சொல்கிறாங்க, இதுக்கு என்ன தான் செய்யலாம்? அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம நல்லவங்க நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருத்தத்திலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பு, இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான ஒரு அற்புதமான வழிபாடு உங்களுக்கு நான் கட்டாயமாக சொல்கிறேன். இந்த வழிபாடை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், நட்சத்திரம், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, இந்த மூணு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஓகேவா? கொடுத்துட்டு வழிபாடு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டுருங்க. இந்த கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டுருங்க. யூடியூப்லேயும் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஓகேவா? நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்கிறேன்னா இணை புரியாத ஜோடியாக, மன அழுத்தம் இல்லாத ஒரு நபராக, ஒரு செயல்பாடாக, முன்னேற்றத்துக்குரிய தடைகளை விலக்குவதற்கான ஒரு வழிபாடாக உங்களுக்கு நான் உறுதியாக சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஓகேவா? அதனால் மறக்காமல் கொடுங்க. மேலும் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் நான் சொல்கிற ஒரு வழிபாடை பொதுவாகவே செய்யுங்க. அதாவது மூணாவது புதன்கிழமை மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், பெருமாளை போய் பார்த்து தாயாரையும் பார்த்து மனசார வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, தடை இல்லாத கவலை இல்லாத வாழ்க்கையாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.